வாய்ஸ் கேட்க மாட்டேங்குது. இப்போ உங்கள் வீடு செடியில் பூத்த பூக்களாச்சி? ஆமாம்ப்பா. இப்போ கேட்குதா? பேசுகிறது கேட்கலை இப்பயுமா? என்ன கருமம்? ஓகே ஓகே, என்ன ஓகே ஓகே? கேட்குதா இல்லையா? ம், கேட்கலன்னா லைவை கட் பண்ணிட்டு போக போகிறோம், வேற என்ன? இப்போ ஓகே. ஏ, இப்போ கேட்குதா? சரி சரி, கேட்குது. நன்றி. வணக்கம். நன்றி. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன். கனகா பூ செடிகள் மட்டும்தான் இருக்கிறதா ஜி? இல்லைப்பா, கனகாமரம் வச்சுருக்கேன். டிசம்பர், ஒத்த செம்பருத்தி, மல்லிகைப்பூ 4 விதம் வச்சுருக்கேன். காக்கட்டான் செடி ஒன்று வச்சுருக்கேன். ஜாதி முல்லை செடி வச்சுருக்கேன். ரோஸ் செடி வச்சுருக்கேன். நிறையா வச்சுருக்கேன். ஹாய் அக்கா. ஹாய், வணக்கம். போங்க அக்கா, புரியல. என்ன பண்ணுறீங்க ஜெயந்தி? லைவ் பேசிகிட்டு இருக்கோம், அவ்வளோதான்ப்பா. மிகவும் அருமை ஜி, நன்றி. வேறு உங்கள் அக்கா அப்படின்னா புரியலையே. மேத்த வேறு தெரியல. பூச்செடினா ரொம்ப இஷ்டம். அதனால் பூச்செடிக்கு மட்டும் பஞ்சமே இருக்கக்கூடாது. வீடுன்ற வீட்டில் எல்லா பூவும் இருக்கணும். சாமந்தி பூ, ஆமாம், அது பிடுங்கி போட்டோம்ல நம்ம தான் அவசரப்பட்டு. அதுக்கு செடி நடணும். ஆறாவது லைக் போட்டாச்சுன்றத பட்டாச்சு. அஞ்சு தான் பாரு, கார் காட்டலையே. இருந்தாலும் நன்றி. பேர் போகிறாங்க எப்போ இப்படி ஒரு பேரா சுத்தம். ஜி, நீங்களும் குடும்பத்தில் உள்ளவர்கள் அனைவரும் நலமா ஜி? நல்லா இருக்காங்கப்பா. நாங்கள் எல்லாமே நல்லாயிருக்கோம். சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? எந்த ஊர் நீங்கள்? நான் திருவண்ணாமலை. சாப்பிட்டுட்டேன். இன்று என்ன ஸ்பெஷல் சமையல் ஜி? எண்ணெய் கத்திரிக்காய் சாதம், அவ்வளோதான். ஸ்பெஷலாக எதுவும் செய்ய மாட்டேன். லூஸு நான் தானே, சந்தோஷம். வரும்போதே லூஸு பட்டமா. ஓ ம். அக்கா வணக்கம் தம்பி. என்ன சாப்பிட்டாச்சா அக்கா? சாப்பிட்டாச்சுப்பா. என்ன உனக்கு தெரியுமா? இல்லையே. ஹலோ மிஸ் ஜெயின் ஐயோ, ஹிந்திக்கார பையன் இருப்பான் போல இருக்குது. எனக்கு தமிழே தகராறு, ஹிந்தி வேறையாடா சுத்தம். You from அக்கா? நான் திருவண்ணாமலை. ஐயோ ஐயோ, சுத்தம். அக்கா மூக்குத்தி வேற போடுங்க அக்கா. மூக்குத்தி வேற போடுறதா? இதுதான் பெரிய மூக்குத்தி. இதுக்கு மேலே எங்கிட்ட மூக்குத்தி இல்லைப்பா.
மொட்டை போடு இருக்கீங்களாக்கா? மொட்டை போட்டு இருக்கீங்களாக்கா? ம். அதெல்லாம் நான் ஆறாவது படிக்கிற வரைக்கும் மொட்டை தான். இப்போ தான் கொஞ்ச நாளாக மொட்டை அடிக்காத விட்டு வச்சுருக்காங்க. அது உனக்கு பொறுக்கலையா? ஹாய். எதை கோயிலுக்காக்கா? இல்லைப்பா, அது தலை வார மாட்டேன். அதுக்கு சும்மாவே பிடிச்சி பிடிச்சி மொட்டை அடிச்சு விட்ருவாங்க 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி. தலை வாரதுனா கொஞ்சம் கஷ்டம். எண்ணெய் வைக்க மாட்டேன், தலை வார மாட்டேன். சோகம் எந்த சோகமும் இல்லை, நல்லா தானே இருக்கேன். தலை வாடுறது, எண்ணெய் வைக்கிறது அப்படின்றது ரொம்ப கஷ்டமான வேலை. அதுக்கு பயந்துக்கினே எங்கள் வீட்டில் 3 மாதத்துக்கு ஒருக்கா மொட்டை அடிச்சு விட்ருவாங்க. ஏழாவது பிறந்ததுக்கப்புறம் தான் மொட்டை அடிக்கிறது நிறுத்தினாங்க. ஹாய் சூப்பர், ஹாய் சூப்பரா. ம் ம். ம், சிரிப்பு சூப்பராக இருக்குது. என் சிரிப்பு தானே. ம் ம், நன்றிப்பா. கொஞ்ச நாள் ஆச்சுன்னா பல்லு பூரா ஊந்துரும் போல இருக்குது, போக்கவாயாக ஆகிட போகிறோம் மேட்ரு. வணக்கம் சிலுக்கு. ஊ பேர் போப்பா இப்போ மூடாக இருக்கு. அம்மாட்ட போய் கேளுடா தம்பி. வணக்கம் சிலுக்கு. பேர் நல்லாயிருக்கும் சிலுக்கு. எங்கள் அம்மாவை யார் யார் திட்டுறாங்களோ அவங்க அம்மா சிலுக்கு அப்படின்ற மாதிரி சூப்பராக இருக்கும். ஹாய். சாப்பிட்டீங்களாக்கா? சாப்பிட்டாச்சு, சாப்பிட்டாச்சு சிலுக்கு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்படி இப்படிலாம் பேர் யோசிச்சு வைப்பீங்களா? ஆனால் நல்லாயிருக்கு. சாப்பிட்டேனாக்கா? சாப்பிட்டா சந்தோஷம்தான்.
ஆ, டோக்கன் ஏதோ தராங்க. இது வேறு டோக்கன் தராங்களாமே. ஐயோ, நான் வேறு சாப்பாடு கொடுக்க போகணும். தராங்களாண்ணா? ஏம்மா, தராங்களாண்ணா? தராங்களா? நான் வேறு சாப்பாடு எடுத்துன்னு போகணும், டைம் ஆயிடுச்சு. தராங்களா இல்லைன்னு எட்டி பார்த்து வந்துடுவோமா? இன்னும் டைம் எவ்வளோ நேரம் இருக்குது? ஐயோ, இன்னும் 5 நிமிஷம் இருக்குது. பார்த்துன்னு வந்துடலாம். பாய் பாய்ப்பா, நான் அப்புறம் பேசுகிறேன். டோக்கன் தரேன் பணத்துக்கு.